Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஏழுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு திண்ம உருளையின் விட்டம் ஒன்று புள்ளி நான்கு சென்டிமீட்டர் ஆகும். உருளையினுள் அதே ஆரமுள்ள koombu வடிவ குழிவு உருளையின் உயரத்திற்கு ஏற்படுத்தப்படுகிறது. எனில் மீதமுள்ள திண்மத்தின் மொத்த puraparappu காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட வடிவம் என்ன அப்படின்னா உருளை. ஒரு உருளை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த உருளையின் உயரம் சொல்லிட்டாங்க. உயரம் வந்து ரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர். அடுத்து அதனுடைய விட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ விட்டத்தில் பாதி விட்டம் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ விட்டம் ஒன்று புள்ளி நான்கு. அப்போ ஆரம் கண்டுபிடிக்கும் போது அதை ரெண்டால் நம்ம வகுத்துக்குவோம். ஆரம் ஈக்குவல் டு ஒன்று புள்ளி நான்கு பை ரெண்டு. ஸோ இதை வகுக்கும்போது ஒரு ரெண்டு ஜீரோ புள்ளி ஏழு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஜீரோ புள்ளி ஏழு சென்டிமீட்டர் தான் நமக்கு ஆரம். விட்டம் தான் நமக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்று புள்ளி நான்கு சென்டிமீட்டர். ஸோ ஆரம் வந்து இந்த சென்டர்லேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு. இந்த ஆரம் தான் நமக்கு ரெண்டு உருவத்திற்குமே ஆரமாக இருக்கும். அதாவது உருளைக்கும் இதே தான் ஆரம், இந்த கூம்புக்கும் அதே தான் ஆரம். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உருளையினுள் அதே ஆரமுள்ள அதே ஆரமுள்ள koombu வடிவ குழிவு உருவாக்கப்படுகிறது. அதாவது இந்த உருளை வடிவ திண்ம உருளையில் ஒரு koombu வடிவ குழிவு வந்து உருவாக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த koombu வடிவ உருவத்தை வெட்டி வெளியில் எடுத்துடுறாங்க. ஸோ நமக்கு மீதி என்ன வடிவம் இருக்கும் அப்படின்னா இந்த பகுதி மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஸோ இந்த பகுதி மட்டும்தான் நமக்கு மீதமாக இருக்கும். ஒரு உருளை மொத்த உருளையில் இந்த koombu வடிவத்தை வெட்டி எடுத்துடுறாங்க. ஸோ நமக்கு மீதி வந்து இந்த வடிவம் தான் இருக்கும். இதனுடைய மொத்த puraparappu அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மீதமுள்ள திண்மத்தில் என்னென்ன வடிவம்லாம் நமக்கு சேரும் அப்படின்னா உட்புறமாக ஒரு கூம்பினுடைய வளைபரப்பு சேரும். ஸோ உட்புறமாக கூம்பினுடைய வளைபரப்பு இருக்கும். வெளிப்புறமாக இருக்கக்கூடியது உருளையின் வளைபரப்பு. இந்த பகுதி உருளையின் வளைபரப்பு மற்றும் இந்த உருளையின் அடிப்பரப்பு, மூன்று பரப்பும் சேரும்போது தான் நமக்கு மீதமுள்ள திண்மத்தின் மொத்த puraparappu கிடைக்கும். அதாவது இந்த koombu வடிவத்தை வெட்டி எடுத்துடுறதுனால உட்புறமாக ஒரு koombu வடிவத்தின் வளைபரப்பு இருக்கும், வெளிப்புறமாக உருளையின் வளைபரப்பு மற்றும் அடிப்பக்கத்தில் ஒரு வட்டத்தின் பரப்பு. ஸோ இந்த மூன்று பரப்பையும் கூட்டும் போது தான் மீதமுள்ள திண்மத்தின் மொத்த puraparappu கிடைக்கும். ஸோ நம்ம கொடுக்கப்பட்ட அளவுகளை எடுத்து எழுதிக்கிறோம். உயரம் வந்து ஹெச் ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது வந்து விட்டம், விட்டம் டி ஈக்குவல் டு ஒன்று புள்ளி நான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த விட்டத்தை ரெண்டால் வகுக்கும் போது நமக்கு ஆரத்தின் அளவு கிடைச்சிரும். ஸோ ஒன்று புள்ளி நான்கு பை ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது ஜீரோ புள்ளி ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிரும். நமக்கு மீதமுள்ள திண்மத்தின் மொத்த puraparappu தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மீதமுள்ள திண்மம் இங்கே கோடிட்ட பகுதியில் தான் இருக்குது. அதில் உட்புறமாக ஒரு கூம்பின் வளைபரப்பு, அந்த கூம்பில் மேலே இருக்கக்கூடிய வட்டமான பகுதி நமக்கு இருக்காது. ஸோ அதனுடைய வளைபரப்பு மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். கூம்பினுடைய வளைபரப்பு, அடுத்து இந்த உருளையின் வளைபரப்பு மற்றும் அடிப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு வட்டத்தின் பரப்பு. ஸோ அதை அனைத்தையுமே நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ ஒன்று ஒன்றுக்கும் நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். கூம்பின் வளைபரப்புக்கு formula pi R L plus உருளையின் வளைபரப்புக்கான formula two pi R H plus அடிப்புற வட்டத்தின் பரப்பளவுக்கான formula pi R square. So இதில் நமக்கு ஆர் மதிப்பு ஹெச் மதிப்பு தெரியும், எல் மதிப்பு நமக்கு தெரியாது. ஸோ எல் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகளை பயன்படுத்தி எல் மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சாய் உயரம் சாய் உயரம் L equal to root of R square plus H square. So ஆருக்கு நமக்கு மதிப்பு தெரியும் ஜீரோ புள்ளி ஏழு சென்டிமீட்டர். ஸோ ரூட் ஆஃப் ஜீரோ புள்ளி ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் ஹெச், ஹெச் வந்து நமக்கு ரெண்டு புள்ளி நான்குன்னு கொடுத்துருந்தாங்க, அதையும் ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். ஸோ ரூட் ஆஃப் ஏழை வந்து நமக்கு ஸ்கொயர் பண்ணும்போது நாற்பத்தி ஒன்பது கிடைக்கும். ஸோ ஜீரோ புள்ளி ஏழை ஸ்கொயர் பண்ணும்போது ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஒன்பது ப்ளஸ் இருபத்தி நான்கு ஸ்கொயர் நமக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இதில் ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஐந்து புள்ளி ஏழு ஆறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் கூட்டுறோம். இப்போ கூட்டும்போது ரூட் ஆஃப் ஒன்பது ப்ளஸ் ஆறு பதினைந்துக்கு ஐந்து மீதி ஒன்று, எட்டு ப்ளஸ் நான்கு பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ஐந்து ப்ளஸ் ஒன்று ஆறு. ஸோ ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. நமக்கு அறநூற்றி இருபத்தி ஐந்தானது இருபத்தைந்து ஸ்கொயர்னு சொல்லி தெரியும். அப்போ ஆறு புள்ளி ரெண்டு ஐந்துங்கிறது ரெண்டு புள்ளி ஐந்து அப்படிங்கிறதுனுடைய முழு வர்க்க எண்ணாக இருக்கும். ஸோ ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், இருபத்தி ஐந்தின் ஸ்கொயர் தான் அறநூற்றி இருபத்தி ஐந்து. ஸோ ஆறு புள்ளி ரெண்டு ஐந்துன்னு சொல்லும்போது ரெண்டு புள்ளி ஐந்தினுடைய முழு வர்க்கமாக அது இருக்கும். ஸோ எல் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபார்முலாவில் பிரதிடலாம். ஸோ நமக்கு இந்த ஃபார்முலாவில் மூன்றுலேயுமே பொதுவாக இருக்கக்கூடியது ஒரு பை ஆர் பொதுவாக இருக்குது. ஸோ பை ஆரை வெளியில் எடுத்துக்கிறோம். பை ஆரை வெளியில் எடுத்தோம்னா இந்த இடத்துல ஒரே ஒரு எல் மட்டும் இருக்கும், ப்ளஸ் இங்கே ஒரு டூ ஹெச் இருக்கும், ப்ளஸ் இங்கே ஒரே ஒரு பையையும் ஆரையும் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு ஆர் மட்டும் இருக்கும். ஸோ இப்போ மதிப்புகள் அனைத்தையுமே நம்ம எடுத்து பிரதிடலாம். பையின் மதிப்பு நமக்கு தெரியும் இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆர் மதிப்பு ஜீரோ புள்ளி ஏழு. ஸோ ஜீரோ புள்ளி ஏழு பெருக்கல் எல்லின் மதிப்பானது ரெண்டு புள்ளி ஐந்து ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ஹெச்சின் மதிப்பு ரெண்டு புள்ளி நான்கு ப்ளஸ் ஆர் மதிப்பு ஜீரோ புள்ளி ஏழு.
ஸோ இப்போ நம்ம இங்கே வகுத்துக்கலாம். ஒரே ஏழு ஜீரோ புள்ளி ஒன்று கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு, அதாவது ஒன்றால் பெருக்கும்போது இருபத்தி ரெண்டு தான் கிடைக்கும். இங்கே ஜீரோ புள்ளி ஒன்றுன்னு இருக்கிறதுனால ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். ஸோ ரெண்டு புள்ளி ரெண்டு கிடைக்கும். பெருக்கல் இங்கே ஒரு ரெண்டு புள்ளி ஐந்து ப்ளஸ் ரெண்டு புள்ளி நான்கை ரெண்டால் பெருக்கும்போது நான்கு ரெண்டா எட்டு, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ நான்கு புள்ளி எட்டு ப்ளஸ் ஒரு ஜீரோ புள்ளி ஏழு. ஸோ இது அனைத்தையும் கூட்டிக்கலாம். இதையும் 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 கூட்டும்போது பத்து பதிமூன்று இருபதுக்கு ஜீரோ மீதி ரெண்டு வரும். ஸோ ரெண்டு ப்ளஸ் நான்கு ஆறு, ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு. ஸோ இந்த மாதிரி எட்டு புள்ளி ஜீரோன்னு கிடைக்கிது. இப்போது ரெண்டு புள்ளி ரெண்டையும் எட்டையும் பெருக்கணும் அப்படின்னா ஒரு எட்டு எட்டு இரட்டா பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ஒரு எட்டு எட்டு இரட்டா பதினாறு ஒன்றும் பதினேழு. ஸோ ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது பதினேழு புள்ளி ஆறு நமக்கு வந்து இது மொத்த puraparappu. ஸோ நமக்கு சென்டிமீட்டர் ஸ்கொயரில் ஆன்சர் கிடைக்கும். ஸோ மீதமுள்ள திண்மத்தின் மொத்த புறப்பரப்புன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. நமக்கு கணக்கில் ஒரு உருளையின் விட்டம் மற்றும் உயரம் வந்து கொடுத்துட்டாங்க. அதே உயரம் மற்றும் ஆரம் கொண்ட ஒரு கூம்பை அதனுடைய உட்புறமாக வெட்டி வெளியில் எடுத்துடுறாங்க. ஸோ மீதமுள்ள திண்மத்தின் மொத்த puraparappu அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மீதமுள்ள திண்மமானது நமக்கு இந்த அளவில் இருக்கும், அதாவது இந்த மாதிரி வடிவில் இருக்கும். இதனுடைய மொத்த புறப்பரப்புன்னு சொல்லும்போது உட்புறமாக ஒரு கூம்பின் வளைபரப்பு மற்றும் வெளிப்புறமாக அதே உருளையின் வளைபரப்பு, அடிப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு வட்டத்தின் பரப்பு. ஸோ இந்த மூன்று பரப்பையும் கூட்டும்போது நமக்கு மீதமுள்ள திண்மத்தின் மொத்த puraparappu கிடைச்சிரும். நமக்கு ஆரம் மற்றும் உயரத்தின் அளவு கொடுத்திருந்தாங்க. எல் மதிப்பு, சாய் உயரம் மதிப்பு, அதாவது கூம்பின் சாய் உயரம் எல்லின் மதிப்பு நமக்கு தெரியாது. அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டு ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிருது.